வணக்கம். Makkal Sattam News. சேலம் பெரிய வீராணம் அருள்மிகு ஸ்ரீ பெரிய மாரியம்மன் திருக்கோவில் ஜீர்ணோத்தாரண புனராவர்த்தன மகா கும்பாபிஷேக பெருவிழா தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் அதிகாலையில் மங்கள இசையுடன் வேத பாராயணம், இரண்டாம் கால யாக வேள்வி ஆரம்பம் செய்து மண்டப அர்ச்சனை, வேதிகா அர்ச்சனை, ஸ்பர்ஷாகுதி, திரவியாகுதி, மகா பூர்ணாகுதி, மகா தீபாராதனை செய்து கடம் புறப்பாடு நடைபெற்றது. அருள்மிகு ஸ்ரீ பெரிய மாரியம்மன் விமான கோபுரம், மூலவர் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து சிறப்பு அலங்காரத்துடன் சிறப்பு பூஜை செய்து மகா தீபாராதனை நடைபெற்றது. இப்பூஜையில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். கும்பாபிஷேக விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக அயோத்தியாபட்டணம் திமுக தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் விஜயகுமார், வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் ரத்தனவேல் ஆகியோர் கலந்து கொண்டனர். இவர்களுக்கு கோவில் நிர்வாகத்தின் சார்பில் சால்வை அணிவித்து கும்ப மரியாதை செய்தார்கள். இதில் வீராணம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வராணி ஆறுமுகம், முன்னாள் துணைத் தலைவர் கோபால், அறங்காவலர் குழு தலைவர் அண்ணாமலை, அறங்காவலர்கள் வேலுசாமி, ரவிச்சந்திரன், பாலகிருஷ்ணன், ஜெயவள்ளி சிவக்குமார், செயல் அலுவலர் கஸ்தூரி மற்றும் ஏடிசி ராஜேந்திரன், செந்தில், பழனிவேல், சிவக்குமார் மற்றும் ஊர் கவுண்டர்கள், ஊர் பொதுமக்கள், விழா கமிட்டியாளர்கள், திருக்கோவில் அர்ச்சகர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினார்.